ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நேரம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பதிவை முழுவதுமாக கேளுங்க. சாய் இன்னைக்கு கூறும் பொன்மொழிகளை தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த பொன்மொழிகள் ஒவ்வொன்றும் உங்களோட வாழ்க்கைக்கு இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ தேவைப்படலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இந்த பொன்மொழிகள் நீங்கள் கேட்க போகிறீங்க. எதுவுமே காரணம் இல்லாமல் நடக்காது. ஒருவேளை உங்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்தவர்களுக்கோ இந்த பொன்மொழிகள் தேவைப்படலாம். அதற்கு ஒரு கருவியாக கூட சாய் உங்களை பயன்படுத்தலாம். அந்த நம்பிக்கையோட பொறுமையாக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த பொன்மொழிகளை முழுவதுமாக கேளுங்க. பொன்மொழிகளும் அதற்கான விளக்கங்களும். நேர்மறையான சிந்தனையுடன் கூடிய ஒவ்வொரு விசுவாசமான பிரார்த்தனையும் உங்கள் வாழ்க்கையை அமைதியானதாக மாற்றும் ஒரு உயர்ந்த தெய்வீக ஆசீர்வாதமாகும். அதாவது நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியோட கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனோட கூடிய ஒவ்வொரு விசுவாசமான பிரார்த்தனையும், அதாவது நம்ம நம்பிக்கையோட நேர்மறை சிந்தனையோட நம்ம செய்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் நம்மளோட வாழ்க்கையை அமைதியானதாக மாற்றும் ஒரு தெய்வீக ஆசீர்வாதமாகும், ஒரு உயர்ந்த ஆசீர்வாதமாக. அதாவது நம்ம நேர்மறை சிந்தனையோடு செய்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் இந்த பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு நம்ம நம்பிக்கையோட எந்தெந்த பிரார்த்தனையெல்லாம் விசுவாசமாக நம்பிக்கையோட செய்கிறோமோ அது எல்லாமே நம்ம வாழ்க்கையை அமைதியானதாக மாற்றுமா. அப்படி மாற்றுகிற ஒரு உயர்ந்த தெய்வீக ஆசீர்வாதமாக. அப்போ ஆசீர்வாதங்கிறது என்ன அப்படின்னா நம்ம செய்கிற பிரார்த்தனையிலே அது அடங்கியிருக்கு. நம்ம விசுவாசமாகவும் நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையுமே ஆசீர்வாதம் தான் நமக்கு. சாயோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்குறோம்ல, அதற்கு வந்து பதில் சொல்லிட்டா இருப்பாருங்க. நேர்மறையான சிந்தனையோட, அதாவது நம்ம வந்து எப்படி நல்ல எண்ணத்தோட இது நடக்குங்கிற நம்பிக்கையோட நம்ம செய்கிற ஒவ்வொரு விசுவாசமான, அதாவது பாபா மேலே ரொம்ப விசுவாசமாக இருக்கணும். அப்படி செய்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் நம்மளோட வாழ்க்கையை மாற்றும் உயர்ந்த ஒரு தெய்வீக ஆசீர்வாதம். சரிங்களா? அடுத்ததாக வரம்புகள், அதாவது ஒரு எல்லைகள் நம் மனதில் மட்டுமே வாழ்கின்றன. நம்ம வந்து ஒரு எல்லை கோடு போட்டுக்குவோம், இது எது நடக்கும், இது எது நடக்காது அப்படின்னு.
ஆனால் நமது ஞானத்தை, நம்மளோட உண்மையான அறிவை பயன்படுத்தணும் அப்படின்னா சாத்திய கூறுகள் வந்து வரம்பற்றதாகிடும். நம்மளால் இந்த எல்லை வரைக்கும் தான் போக முடியும், அதற்கு அப்புறம் வந்து போக முடியாது, நம்மளால் இதை தான் சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து இருக்கும். ஆனால் நம்மளோட ஞானத்தை, நம்மளோட அறிவை, உண்மையான சக்தியை, இறைவன் கொடுத்திருக்கிற முழு சக்தியையும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த வரம்புகள் எல்லையற்றதாகிரும், சாத்தியங்கள் வரம்பற்றதாகிரும். இதுதான் அப்படிங்கிற அந்த எல்லையே கிடையாது, எல்லையற்றதாகிரும் நம்மளோட ஞானத்தை பயன்படுத்தணும் அப்படின்னா. அடுத்ததாக, நீங்கள் விரும்பும் ஒன்றை நீங்கள் எதிர்பார்க்கும் போது உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து விரும்புகிறீங்க, அது நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் உங்களுக்கு ஒரு வேளை கிடைக்காம போகலாம். ஆனால் உங்களுக்கு எது சிறந்ததோ அதை கடவுள் நிச்சயமாக தருவார். நம்ம நினப்போம், நம்ம ரொம்ப பேட் லக்கோ, நம்ம ரொம்ப அன்லக்கியான பர்சனோ, நம்ம நினச்சது இப்போ கிடைக்காம போயிடுச்சு, ஒருவேளை நமக்கு நேரம் சரியில்லையோ, இந்த மாதிரி சனி பயிற்சி குரு பயிற்சிலாம் வந்து சொல்கிறாங்களே, இன்றைக்கி வந்து நமக்கு வந்து இந்த நாளாக இருக்குது, அதனால் கிடைக்காம போயிடுச்சு அப்படிலாம் வந்து நினப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது. ஒரு விஷயம் கிடைக்காம போயிடுச்சுன்னா நமக்கு அதை விட சிறந்ததை, தகுதியானவற்றை வந்து கடவுள் நிச்சயமாக அது கொடுப்பாரு. அதை தான் நம்ம வந்து அப்படி தான் சிந்திக்கணும். அதை விட்டுட்டு நமக்கு இது கிடைக்காம போயிடுச்சு அப்படிலாம் நம்ம வந்து சிந்திக்கக்கூடாது. நமக்கு தகுதியானதையும் சிறந்ததையும் நம்ம வணங்குற இறைவன் நமக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. இது பாபா கூறும் அறிவுரை. அடுத்ததாக, ஆன்மீகம், சமூகம் அல்லது வேறு எந்த துறையாக இருந்தாலும், அதாவது நம்ம இந்த ஆன்மீக பாதையில் போகிற விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுதும் சரி. பயணம்னா என்னென்னா அன்றாட வாழ்க்கை தான், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம அன்னன்னைக்கு செய்கிற விஷயங்கள். அப்புறம் ஆன்மீகம்னா நம்ம செய்கிற அந்த பூஜை, வழிபாடு, கோயிலுக்கு போகிறது வர்றது, இதெல்லாம் ஆன்மீகம். சமூகம்னா நம்ம வேலைக்கு போகிறது, வீட்டில் இருக்கிறது, இதெல்லாம். இதில் எந்த துறையாக இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயமா இருந்தால் கூட துன்பங்கள் வருதுன்னா அதுக்கு என்ன ஒரு காரணமாக இருக்கும்னா நம்மளோட அறியாமையும் பயமும் தான் காரணமாக வந்து இருக்கும். ஆன்மீக பாதையில் போனால் கூட வந்து நமக்கு வந்து இந்த துன்பங்கள் வந்து வரும். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது நம்மளை போட்டு குழப்பி விடுவாங்க. நான்லாம் நிறைய சந்திச்சிருக்கேன். அதே மாதிரி தான் நம்ம ப்ராக்டிக்கலாக நம்மளோட லைஃப்லேயும் வந்து நிறைய வந்து சந்திப்போம். நம்ம பாட்டு ஏதாவது ஒரு முடிவு எடுப்போம் குடும்பத்துக்காக. இதை ஏன் எடுக்கிறீங்க, இதை வந்து வேறு மாதிரி பண்ணுங்க அப்படி இப்படின்னு கூட இருக்கவங்களாம் வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. ஏதாவது ஒரு நல்ல பொருள் வாங்குறதுக்காக நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருப்போம். இடையில ஒருத்தன் வருவான், நாங்கள் இதான் வாங்கியிருக்கோம், நீங்களும் இதையே வாங்குங்கன்னு நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவான். எங்கே இருந்து தான் வருவாங்கன்னு தெரியாது. அதாவது அவங்களோட கருத்துக்களை நம்மள்ட்ட திணிப்பாங்க. நம்மளோட அறியாமை, நமக்கு வந்து பயம் வந்துடும். நம்ம தனியாக வந்து இந்த பாதையிலேருந்து போகிறோமே, ஒருவேளை ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்ணுறது, ஒரு பேசாமல் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையே செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அறியாமையினால் அவங்க சொல்கிறத கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு பயம், அறியாமை. பத்தாயிரரூபா எடுத்துகிட்டு ஒரு டிவி வாங்கலாம்னு ஒருத்தவங்க வந்து போவாங்க. அவங்களோட வீட்டுக்கு வந்து பத்தாயிரரூபாய்க்கு டிவி வாங்கினா போதும், சின்னதாக ஒரு டிவி வாங்கினா போதும், நம்மளோட குடும்ப சூழ்நிலைக்கு அதான் சரி அப்படின்னு வாங்கிறதுக்காக வந்து போவாங்க. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான், ஒம்பதாயிரம் ரூபாய்க்கே நாங்கள் வந்து டிவி வாங்கினோம், நீங்கள் எத்தனை இன்ச்சு டிவி வாங்குறீங்களோ அதே அளவு டிவி நாங்கள் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம், எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம், ஆனால் வேறு கம்பெனி, நீங்களும் நம்பி வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே நம்மளோட பட்ஜெட்லாம் சுருக்கி பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்க போகிறோம். ஆனால் நல்ல கம்பெனியாக இருக்கட்டும், ஒரு ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்கும், கேரண்டிலாம் இருக்குது, ஏதாவது ஒன்று சர்வீஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து ஒழுங்காக வந்து ஒரு நல்ல கம்பெனி வந்து வாங்க போவோம். பக்கத்து வீட்டுக்காரன் என்ன பண்ணுவான், ஒரு அட்ரஸே இல்லாத கம்பெனியை கொடுத்து இதை வந்து வாங்குங்க, உங்களுக்கு ரெண்டாயிரரூபா மிச்சமாகும்னு சொல்லுவான். நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்து வீட்டுக்காரங்க வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் நம்மளோட அறியாமையினால் அதை வாங்கி என்ன பண்ணுவோம், வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் எட்டாயிரரூபா அம்பேல் தான். ஒழுங்காக பத்தாயிரரூபாய்க்கு வாங்கியிருந்தோம் அப்படின்னா ஏதாவது ரிப்பேர் ஆனால் கூட நம்ம சர்வீஸ் பண்ணலாம், நல்ல பிராண்டு, இதெல்லாம் சிந்திச்சு தான் போயிருப்போம். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் குழப்பி விட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகிருக்கும், மொத்தமாக எட்டாயிரம் ரூபாயும் போயிருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். ஆன்மீகத்துறையிலையும் அந்த மாதிரி தான். நான்லாம் அந்த கோயில் பயணங்கள் போகும்போதெல்லாம் ஏகப்பட்ட இது, ஏன் அந்த கோயிலுக்கு போகிற, இந்த கோயிலுக்கு போகிற, பாபாவோட வ வழிபட்டால் இந்த கோயிலுக்கெலாம் போகவே தேவையில்லையே, அது இதுன்னு போட்டு நம்மளை போட்டுட்டு கன்ஃபியூஸ் பண்ணி விடுவாங்க. பிரதோஷம்னா சிவன் கோயிலுக்கு தான் போய் ஆகணும், சங்கடகர சதுர்த்தினா விநாயகர் கோயிலுக்கு தான் போய் ஆகணும், சஷ்டினா முருகனை தான் வழிபட்டாகணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பாபா எங்கேயுமே போகாதீங்க, என்கிட்டயே வந்து உட்காந்துக்கோங்கன்னு அப்படின்னு சொன்னாரா? சொல்லவே கிடையாது. எல்லாரையும் எல்லா கோயிலுக்கும் போக சொன்னார். அனைத்து மதங்களுக்கும் அனைத்து சமூகத்திற்கும் பொதுவான ஒரு குரு அவர். நீங்கள் கடைபிடிக்கும் அனைத்து ஆச்சாரங்களையும் கடைபிடிங்க. உங்களோட மத கோட்பாடுகளை கடைபிடிங்க. இதுக்கு முன்னாடி உங்களோட குரு என்ன சொன்னாரோ அதை கேட்டு நடங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு சமூகத்துலேருந்து வந்திருப்பாங்க, ஒவ்வொரு குருவை வந்து பின்பற்றிருப்பாங்க இதுக்கு முன்னாடிலாம். அதெல்லாம் சரியாக பின்பற்றணும் அப்படின்னாரு. உங்களோட பழைய குருவை வந்து விட்டுட்டு வரணுங்கிறது சொல்லலை, பல இடத்துல சாய் சச்சரிதத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. குருவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். சாயும் அதான் சொல்கிறாரு, நீங்கள் என்கிட்ட வாங்க, அதற்காக உங்களோட பழைய குருவை வந்து விட்டுற வேணாம். அதே நேரத்தில் கோயிலுக்கு போக முடியாதவங்க, கோயிலுக்கு வந்து போக முடியாதவங்க என்கிட்ட வாங்க போதும், இங்கேயே இருங்க, நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறேன். அதாவது போக முடியாதவங்க சாய்கிட்ட இருந்து இருக்கலாம், அவர் எல்லா கடவுளுக்கும் பொதுவானவர் அவர். ஆனால் போக முடிஞ்சவங்க எல்லா கோயிலுக்கும் போகணும். அவர் அதான் விரும்பினார். ஆன்மீக பாதையில் போகணும், நம்மளோட பெரியவங்க கற்றுக் கொடுத்ததெல்லாம் நம்ம மறக்காமல் இருக்கணும். அப்படி தான் இன்றைக்கெலாம் தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா பாபாவை பற்றி, சாயை பற்றி நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லலாம் வரும். அவர் வந்து ஒரு முஸ்லீமு, அவரை ஏன் வணங்குறீங்க, நம்ம இருக்கிற இங்கே இருக்கிற சிவன் கோவில், திருப்பாவை, திருவாசகம் இது எல்லாம் மறந்துட்டீங்கன்னு கொந்தளிச்சு ஒவ்வொருத்தங்களும் பதிவுகள் வந்து போட்டுட்ருக்காங்க. சாயை வந்து திட்டுறாங்க, அவர் வந்து அப்படி இப்படின்னு, வடநாட்டு சாமியார் அது இதுன்னு அவங்களாம் திட்டுறாங்கன்னா ஒரு வகையில் நம்மளும் கூட ஒரு காரணம் தான். ஏன்னா அறியாமையினால் சாய் என்ன சொன்னாரோ அதை சரியாக கடைபிடிக்காமல் நம்ம இருக்கிறோம், அதுவும் ஒரு காரணம்தான். அதையும் நம்ம வந்து ஏற்றுக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஒரு சில நண்பர்கள், நண்பர்கள்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில, சாய் பக்தர்கள்னு போர்வையை போத்திக்கிட்டு நம்மளை தவறான பாதையில் அவங்களோட சுய விளம்பரத்துக்கா இல்லை அவங்களோட எதுக்காகன்னு தெரியல, ஏதோ ஒரு காரணத்திற்காக அவங்க செய்கிற தவறுகள், அதாவது வெளியே மற்ற கோயில்களுக்கு போகிறத வந்து அவங்க வந்து தடுத்து விடுறாங்க. அதாவது எல்லா பூஜையும் வந்து அங்கேயே பண்ணுறாங்க, சாய் கோவில்லையே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து என்னென்னா மக்கள் வந்து மற்ற கோவில்களுக்கு போகிற அந்த இதெல்லாம் வந்து கம்மியாகிடுது. எவ்வளவு கோவில்கள், பழைய பழைய கோவில்கள்லாம் இன்றைக்கி பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பக்தர்கள் போகிற கூட்டம் வந்து கம்மியாகிருச்சு. ரெண்டு நாள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஒரு சிவன் கோவிலில் கண்கொள்ளா காட்சி, அந்த அபிஷேகம், ஆராதனை, தீபாராதனைலாம் வந்து பார்த்துருப்பீங்க எப்படி இருந்தது பிரதோஷம் அன்னைக்கு, அவ்வளோ அழகாக இருந்தது. ஏன் நம்ம சேனலில் நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசம் சாய் எவ்வளோ அழகாக நம்மளை அனுப்பி வச்சார். சாய் ரொம்ப சந்தோஷப்படுவார். எல்லா கோவில்களுக்கும் போங்க, எல்லா கடவுள்களையும் வணங்குங்க. உங்களுக்கு தேவையானது, அதாவது குரு எந்த அளவுக்கு முக்கியமோ கடவுளும் அந்த அளவுக்கு முக்கியம். குரு ஒரு கண்ணுனா கடவுள் ஒரு கண்ணு. சாயே ஒரு சில இடத்துலலாம் ஒரு சில வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருப்பார். நான் என்ன செய்ய முடியும், கடவுள் நினச்சாதானே இவனுக்கு வந்து கொடுக்க முடியும் என்னால் அப்படின்னு. இந்த மாதிரியான வார்த்தைகளையும் சாய் வந்து பயன்படுத்தியிருக்காரு தன்னோட பக்தர்களிடத்தில். நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். குலதெய்வ வழிபாடு இது எல்லாத்தையும் சாய் வந்து பண்ண சொல்லியிருக்காரு. அதனால் ஆன்மீகமாக இருந்தாலும் நம்மளோட சமூகமாக இருந்தாலும் பயப்பட வேணாம். சாய் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டார். எல்லா கடவுளையும் வந்து வணங்குங்க. சமூகத்துலேயும் சரி, நம்ம எடுக்கிற முடிவுகள் நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்மளோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்க்கு, நம்மளோட எதிர்காலத்துக்கு எது நல்லதோ அதை மட்டும் சிந்திச்சு முடிவு எடுங்க. நல்லது கெட்டதை நாலு பேர்கிட்ட கேட்கலாம். அதற்காக எல்லாரும் சொல்கிறதையும் நம்ம தலையில் ஏற்றிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பயத்தையும் அறியாமையும் தான் நம்ம வாழ்க்கையில் பல விஷயங்களை மாற்றிடும். தேவையில்லாத பண விரயங்களும் நேர விரயமும் ஆகும், எல்லாமே வேஸ்ட் ஆகிரும். சரிங்களா? அதுதான் பாபா வந்து சொல்கிறாரு. ஆன்மீகமாக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும் இல்லை வேறு எந்த துறையாக இருந்தாலும் அதில் வர துன்பங்களுக்கு காரணம் நம்மளோட பயமும் அறியாமையும் தான். நம்ம தேவையில்லாமல் பயமும் கொள்ள வேணாம். அறியாமையினால் தேவையில்லாதவர்கள் காட்டும் தேவையில்லாத பாதையில் போயிட்டு தேவையில்லாத துன்பத்தையும் நம்ம சந்தித்து கொள்ள வேண்டாம். அறிவோடையும் தெளிவோடையும் இருப்போம். நல்லவங்களாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் விவேகம் உள்ளவங்களாகவும் செயல்படணும்னு நம்மளோட சாய் சொல்லியிருக்காரு. இதை எப்பொழுதும் மனசில் வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.